அவர்களின் கார் போன திசையை பார்த்து கொண்டிருந்தார் டாக்டர் அம்மா. அவரால் சகஜமாக இருக்க முடியவில்லை. அவர்களின் சந்தோஷம் எத்தனை நாளுக்கு தொடரும் என்ற எண்ணமும் சில உண்மைகள் வெளியில் தெரியும் போது குடும்பத்துக்கிடையே நடக்கப் போகும் பிளவுகளையும் எண்ணி குழப்பத்தில் இருந்தாள். தனக்கு வயதாகி கொண்டு வருகிறது, சில உண்மைகளை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று அவள் மனம் துடித்தது. இருந்தும் அதனால் வரப்போகும் பின்விளைவுகளை எண்ணி பயந்தாள். எது எப்படி இருந்தாலும் தன் சென்று மாசிலாமணியை சந்தித்து சிறந்தது என்று முடிவுக்கு வந்தாள். அதன்படி மறுநாள் பட்டணம் செல்ல தீர்மானித்தாள். என்னப்பா, மகள் வந்ததுமே உங்க வருத்தம் முழுசா மாறிட்டு இப்படி இங்க தனிமையில இருக்கிறதை விட போய் பிள்ளையும் பேரு பிள்ளையும் சந்தோஷமா இருக்கலாமே என்றாள் டாக்டர் அம்மா. என்ன பண்றது டாக்டர் அம்மா, இந்த கிராமத்து வாசனை, சுத்தமான காற்று இதெல்லாம் விட்டுட்டு போய் அங்க ஏசில வாழ இயலாது என்றார். அதுவும் சரிதான், நீங்க யோசிக்காதீங்க, வருகிற கிழமை தானே அவங்க திரும்பவும் வர்றாங்க, அப்புறம் என்ன என்று ஆறுதல் படுத்தினாள். மறுநாள் காலை விடிந்ததும் முதல் பஸ் எடுத்து பட்டினத்தை நோக்கி விரைந்தாள் டாக்டர் அம்மா. அவளிற்கு மாசிலாமணியின் வீடே முகவரியே தெரியாமல் இருந்தது. ஆனால் எப்படி அதை கமலி குடும்பத்திலிருந்து அறிவது என்று தெரியாமல் தடுமாறினாள். இருந்து கமலி வீட்டை நோக்கி விரைந்தாள். என்ன டாக்டர் அம்மா, நேற்று தான் ஊர்ல இருந்தீங்க, இப்ப இங்க வந்துட்டீங்க, நேற்று எங்களுடனே வந்திருக்கலாம் என்றாள் கமலி. இல்லப்பா, எனக்கு இங்க ஒரு அலுவல் இருந்துச்சு, அதுதான் சும்மா உங்க ஒருக்கா பார்த்துட்டு போவோம் என்று வந்தான் என்றாள். என்னம்மா பட்டினத்தில் உங்களுக்கு என்ன வேலை என்ற குமாரின் கேள்விக்கு, இல்லப்பா சில மருத்துவ சாமான்கள் வாங்கணும் அதான் என்றாள். அப்படியா, சரி சாப்பிட்டு நில்லுங்க, நான் உங்களுக்கு வந்து கூட்டிட்டு போறேன் என்றான் குமார். சரிப்பா என்றாள் டாக்டர் அம்மா. வாங்க வாங்க டாக்டர் அம்மா, எப்படி இருக்கீங்க என்றபடி வந்தார்கள் செல்வனும் செல்வியும். எல்லோரும் ஒன்றாக உணவருந்து மகிழ்ந்தார்கள். அம்மா, நாங்க சிவா வீட்டுக்கு பின்னேரம் போகணும் என்றான் செல்வன். ஏனப்பா திடீரென்று என கேட்க, இல்லம்மா அவன் வீட்டுக்கு போய் ரொம்ப நாளாச்சு அதுதான் என்றான். சரிப்பா நீங்க போயிட்டு வாங்க என்றாள் கம்பளி. தம்பி, என்ன ஒருக்கா பஸ் ஸ்டாண்டு விட்டுட்டு விடுறியா என்றாள் டாக்டர் அம்மா. வாங்க, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலதான் அவன் வீடு, நான் கூட்டிட்டு போறேன் என்றாள். அவளும் மாசிலாமணி வீடு அறியாமல் நல்ல சந்தர்ப்பம் அமைந்ததால் அவர்களுடன் சென்றாள். சரியம்மா, நான் கிளம்புறேன் என்று கூறி டாக்டர் அம்மாவும் அவர்களுடன் சென்றாள். அம்மா, இதுதான் என் நண்பனோட வீடு, நான் உங்களை பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு வரேன் என்று கூறி அவளை கூட்டி சென்றான். சரிப்பா, இதுல என்னை விடு, நான் அந்த கடைக்கு போயிட்டு அப்புறமா பஸ் எடுத்துக்கிறேன் என்றாள். அவனும் அவளை அங்கு இறக்கிவிட்டு சிவா வீடு நோக்கி விரைந்தான். அவர்களின் வீடு தெரியக்கூடிய மாதிரி ஒரு கடையின் அருகே சென்று அமர்ந்து கொண்டாள் டாக்டர் அம்மா. சற்று நேரத்தில் நண்பர்கள் அனைவரும் வெளியில் சென்றார்கள். அவர்கள் செல்லும் வரை பார்த்து கொண்டிருந்தவள் மெதுவாக சிவாவின் வீட்டை நோக்கி நகர்ந்தாள். அவர்கள் வீட்டு அழைப்பு மணியை அழுத்தினாள். டாக்டர் அம்மா வெளியில் வந்தவள் மாசிலாமணியின் மனைவி. நீங்க யாரு, யார பார்க்கணும் என்று வினவினாள்.
சிவாவின் தாய் மாசிலாமணி ஐயா இல்லையா என்றார். இல்ல, அவர் வெளியில போயிருக்கிறார். நீங்க யார் என்று தெரியலையாமா என்று கேட்க, நான் பச்சைவயல் கிராமத்தில் இருந்து வரேன். பச்சைவயல் கிராமத்து டாக்டர் அம்மா வந்தாங்க என்று சொல்லுங்க என்று கூறிவிட்டு புறப்பட்டார். சரிம்மா, நான் சொல்றேன், நீங்க ஏதாச்சும் அவசரமா பார்க்கணுமா என்றார். இல்லம்மா, சும்மாதான் பட்டணத்துக்கு வேலையா வந்தேன். இந்த பக்கம் போற வழியில அவரை பார்த்துட்டு போவோம் என்றுதான் வந்தேன் என்றார். சரிம்மா, நான் வந்தா சொல்லுங்க, நான் கிளம்புறேன் என்று கூறி ஊருக்கு கிளம்பினாள் டாக்டர் அம்மா. அவளிற்கு மாசிலாமணியை பார்க்க கொடுத்து வைக்கவில்லை. கடவுள் கூட அவர்கள் சந்திப்பை விரும்பவில்லை போலும் என்று வருந்தியபடி சென்றார். என்னங்க, இப்பதான் வரீங்களா? உங்களை பார்க்க டாக்டர் அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க, இப்பதான் ஒரு அரை மணி நேரம் இருக்கும் கிளம்பிட்டாங்க என்றாள். மாசிலாமணியின் மனைவி டாக்டர் அம்மாவா? யார் அது என்றான். ஏதோ பச்சைவயல் கிராமம், அங்கிருந்து வந்தாங்கள் என்றார். பச்சைவயல் கிராமம் என்ற பெயரை கேட்டதுமே மாசிலாமணிக்கு உலகமே ஒரு தடவை சுற்றி அங்கு வந்தவங்களை என்ன சொன்னாங்க, ஏதாச்சும் விசாரிச்சாங்களா என்றார் பதற்றத்துடன். என்னப்பா ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? அவங்க பட்டினத்துக்கு ஏதோ அலுவலக வேலையில வந்தாங்களாம், சும்மா உங்களை பார்த்துட்டு போக வந்தாங்க என்றார். ஓ அப்படியா என்று கொஞ்சம் ஆறுதல் அடைந்து மனதுடன் பெருமூச்சு விட்டார் மாசிலாமணி. என்ன ஏது பிரச்சனையை, ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க என்றார். இல்லப்பா, நான் போன கூட்டத்துல ஒரு சின்ன பிரச்சனை, அதுதான் அந்த டென்ஷன்ல வந்தேன். இவங்களும் ஊருக்கு ஏதோ உதவி கேட்டு வந்தாங்களே தெரியல என்றார். என்றதால தான் அப்படி கேட்டேன் என்று சமாளித்தான். அவளும் பாவம் மாசிலாமணியை சொல்லி அனைத்தையும் நம்பினார். சரி இருங்க, சூடா காப்பி கொண்டு வரேன் என்று சொல்லி சமையல் அறைக்கு சென்றாள். மாசிலாமணிக்கு மனதில் ஆயிரம் கேள்விகள். இத்தனை வருடங்கள் இல்லாமல் இப்ப ஏன் டாக்டர் அம்மா இங்க வந்தாங்க? ஏதாச்சும் என்னோட பழைய வாழ்க்கையை பத்தி சொல்ல இருந்தால் என் குடும்பமே ரெண்டாகி இருக்குமே. கடவுளே, ஏனப்பா இந்த வயசாகிற நேரத்துல என்னை இப்படி சோதிக்கிறாய் என்று கலங்கினாள். நண்பர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக தமது நட்பு காலத்தை கழித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் புதிதாக இணைந்த ரேவதியும் குதூகலமாக இருந்தாள். தாயின் பிரிவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் விடுபட்டு மீண்டும் மகிழ்வான பாதைக்குள் வந்தாள். இதனால் அவளின் தந்தை டாக்டர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தார். அவர்களின் நட்பு அவர்கள் கிடைத்ததை இட்டு இறைவனுக்கு நன்றி சொன்னார். இறுதி வரை அவர்களின் பாசம் தொடர வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்தார். டாக்டர் அம்மா வந்து போனதிலிருந்து மாசிலாமணியால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. பச்சைவயல் கிராமத்துக்கு சென்று டாக்டரை சந்திக்க முடிவு செய்தார். மனைவியிடம் வேறு காரணம் சொல்லிவிட்டு மறுநாளே பச்சைவயல் கிராமத்துக்கு செல்ல தீர்மானித்தார். அதிகாலை வேளை மாசிலாமணியின் கார் பச்சைவயல் கிராமத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. ஆயிரம் கேள்விகள் அடுக்கடுக்காய் மனதில் எழ வைத்தியரை சந்திக்கும் படபட மனத்துடன் கிராமத்தை நோக்கி சென்றார். அதிகாலை சூரியன் வயல்களில் கொட்டி கிடக்கும் பனித்துளியை பச்சை பசேல் என்ற பட்டு கம்பளம் போன்ற வயல் இத்தனை இயற்கையும் விரும்பி ரசிக்கும் மாசிலாமணிக்கு அன்று அவை யாவும் கண்ணிற்கு தெரியவில்லை. அவர் மனதில் டாக்டர் அம்மா பற்றி சிந்தனைகள் மட்டுமே கொட்டி கிடந்தன. கிராமத்தை அடைந்த மாசிலாமணி அருகில் நின்ற ஒருவரை பார்த்து, டாக்டர் அம்மா வீடு எது என்றார். அவனும் டாக்டர் அம்மாவின் வீட்டை காட்ட அவரின் கார் அவள் வீட்டு வாயிலை அடைந்தது. கார் சத்தம் கேட்டு வெளியில் வந்த டாக்டர் அம்மா சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவரின் வருகையை, வாப்பா தம்பி மாசிலாமணி வந்து உட்காரு என்று பாயை எடுத்து போட்டார். தம்பிக்கு குடிக்க ஏதாச்சும் தரட்டா என்று கூறி எழுந்தவளை, இல்லம்மா இருங்க, நீங்க வீட்டை வந்ததா என் மனைவி சொல்லி இருந்தா, அதுதான் என்ன திடீரென்று அதுவும் 20 வருஷத்துக்கு பிறகு என்னை தேடி வந்திருக்கீங்க என்று தன் குழம்பியுடன் சென்றான். நானும் இப்படி எல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. என்ன நடக்கக்கூடாது என்று பயந்தோனா அது நடந்துட்டு இருந்துச்சு என்று அந்த வார்த்தையை கேட்ட மாசிலாமணியின் முகம் எல்லாம் இருண்டு போனது. ஆமா தம்பி, உனக்கு தெரிஞ்ச உண்மை ஊருக்கே தெரிஞ்சிடுமோ என்று பயமா இருக்கு என்றாள். அப்படி சில உண்மைகள் வெளியில் தெரிஞ்சா என்னால தலை காட்ட முடியாது, ரொம்ப பயமா இருக்கு தம்பி. ஏதோ உன்னோட நிலைமையை அந்தஸ்து பார்த்து நான் செய்த உதவி இப்ப எனக்குமே என்று பயமா இருக்கு என்றாள். அம்மா, தயவு செய்து புரியும்படி சொல்லுங்க, எனக்கு நீங்க இப்படி பொடி வச்சு பேச ஒரே குழப்பமா இருக்கு என்றான். இருப்பா, உனக்கு தெரியாத ஒன்னையும் நான் புதுசா சொல்ல வரல, எல்லாம் உனக்கு தெரிஞ்ச விடயம்தான். ஆனால் அப்ப பார்த்தவங்க சில சமயம் நீ இப்ப மறந்திருக்கலாம். இன்னும் 1-2 வருஷத்துல சில சமயம் நம்மள யாராச்சும் செத்து கூட போகலாம். அப்படின்னு சந்தர்ப்பத்தில் உண்மைகள் தெரியாமலேயே போயிடும், அதுதான் என்றாள். அன்னைக்கு நீ வருத்தம் பார்க்க வந்தியே செல்வன், அவன் யாரோட பேரன் என்று தெரியுமா என்றாள். யாரோட பேரன் என்று அவரின் ஆச்சரிய குறிக்கு, அவன் இந்த கிராமத்து தலைவர் பசுபதியோட பேரன் என்றாள். பசுபதியோட பேரனா, என்ன சொல்றீங்க? அப்படி என்னோட செல்வன் அவர் பொண்ணு கமலியோட பையனா என்று கேட்க, ஆமா, செல்வனும் செல்வியும் கமலியோட பசங்க தான் என்றாள். என்ன டாக்டர் அம்மா, யார வாழ்க்கையில சந்திக்க கூடாது என்று இருந்தோனா அவங்க வீட்லயே போய் வாய் நினைச்ச அவங்க பிள்ளையா போய் வருத்தம் பார்த்தேன். சே கடவுளை, ஏன் தான் என்னை இப்படி பண்ணறாயோ தெரியலையே என்று சலித்தான். இல்ல மாசிலாமணி, அவங்க யார் என்று இந்த உண்மையை உனக்கு சொல்லத்தான் உன் வீட்டுக்கு வந்தேன். உன்னை பார்க்க முடியல. கண்டிப்பா என் பெயரையும் ஊரையும் கேட்டால் நீ என்னை பார்க்க வருவாய் என்று தெரியும். அதுதான் உன் மனைவிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவாய் என்று எதிர்பார்க்கல என்றாள். சரி டாக்டர் அம்மா, இப்ப நான் தான் என்ன செய்ய அதை சொல்லுங்க. அவங்க கூட என் பையனுக்கு நல்ல நட்புறவு இருக்கு. அதுக்கு மேல அவங்க குடும்பத்தை அவனுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. தினமும் போய் வருவான். அதுக்கு மேல ஒரு காலேஜில் படிக்கிற படிக்கிறான். எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி சோதனை தரார் என்று கண் கலங்கினார். அவனுக்கு அவங்க கூட இருக்கிற நல்ல நட்பு அதை நாம கெடுக்க கூடாது. அதை முதல்ல மனசுல வச்சுக்கோ மாசிலாமணி. இந்த உண்மையை உனக்கு சொல்லணும் என்றதால தான் சொன்னேன். மற்றும் மற்றபடி அவங்களுக்குள்ள இருக்கிற உறவுகளை பிரிக்க வேணாம். எண்டே இல்ல, எண்ணமே இல்ல. உன்னோட பழைய நினைவுகளை படுத்தி உன்னை காயப்படுத்த வேணாம் என்றே இப்படி பண்ணல என்றாள். புரியுதம்மா, ஆனால் எனக்கு தானே என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. இவங்க நட்பு பாசம் நாளைக்கு தப்பாக்கிட்டால் எனக்கு எல்லாமே குழப்பமா இருக்கு, பயமா இருக்கு டாக்டர் அம்மா. இத்தனை வருஷம் என் மனசுக்குள்ள எந்த பாரமும் இல்லாமல் நிம்மதியா இருந்தேன். இப்ப எல்லாமே போயிடுச்சு என்றார். சரி டாக்டர், நான் கிளம்புற நேரமாச்சு என்றார் மாசிலாமணி. இந்த உண்மையே வேற யாருக்கும் என்று இழுத்த அவரின் குரலிற்கு யாருக்கும் தெரியாது, சொல்லவும் மாட்டேன். அவங்க யார் என்ற உனக்கு சொல்லதான் கூப்பிட்டேன், நீ பயப்படாம போ என்றார். மனசை போட்டு குழப்பாம இருப்பாய் என்று ஆறுதல் கூறினார். யார் வாழ்க்கையில் பார்க்க கூடாது, யாருடன் பழக்கக்கூடாது என்று வைராகியமாக இருந்தாரோ அதெல்லாம் இன்று தவிடுபொடியாகி விட்டது. அவரிற்கும் டாக்டர் அம்மா கூறிய உண்மையை ஏற்றுக்கொள்ள முடிந்தது. இதுக்கெல்லாம் எப்படி தீர்வு காண்பது என்று தவித்துக் கொண்டிருந்தார். அவரால் சரியாக கார் ஓட்ட முடியவில்லை. அவரின் மனக்குழப்பமாகவும் அலைப்பாய்ந்த வண்ணமும் இருந்தது. தனக்கு தெரிந்த இந்த உண்மையில் வெளியில் தெரிந்தால் ஊர் என்ன சொல்லும், உறவுகள் என்ன சொல்லும், அதுக்கு மேல் அவரது மனைவி கூட அவரை மதிப்பாளா? அப்புறம் சிவா இப்படி நடந்து கொண்டு தன்னை பார்த்த அப்பா என்று கூப்பிடுவானா என்றெல்லாம் மனம் சிந்தித்தது. எங்கேயாவது இருந்து நிம்மதியாக மனசு விட்டு அழ வேண்டும் போல் துடித்தது. அவர் உள்ளம் எல்லோருக்கும் தீர்வு சொல்லும் பஞ்சாயத்து தலைவரான அவரால் எந்த முடிவு எடுக்க முடியாமல் குழப்பமாக இருந்தது. தன்னையே விட்டு உறவுகள் விலகிடுமோ என்று பயந்தார்.